புத்தாக்கம் பெறுதல். இதோ நான் புதியவைகளை அறிவிக்கின்றேன். ஏசாயா 42:9. புத்தாக்கம் என்பது புதிதான ஒரு எண்ணக்கருவை அல்லது புதிய சிந்தனையை கொண்டு புதிய முறையை வடிவமைத்து உருவாக்கும் முறையாகும். புத்தாக்கம் படிமலராகவோ புரட்சிகரமாகவோ அமையலாம். புத்தாக்கம் என்பது முன்னோடியானதும் விளைவுமிக்கதுமாகும். எனவே இதை புதிது அல்லது புதியது என்று கூறுகின்றனர். இது சமூகத்திலும் சந்தையிலும் ஊடுருவி பரவ வல்லது. புத்தாக்கம் புதுமை புனைவோடு தொடர்பு கொண்டது. இதோ நான் புதியவைகளை அறிவிக்கின்றேன். ஏசாயா 42:9 படி கடவுள் தாம் படைத்த மனிதர்களை அன்றாடம் புதுப்பிப்பதற்கான ஆலோசனைகளையும் அறிவுரைகளையும் தீர்க்கதரிசிகள் வாயிலாக கூறுகின்றார். இஸ்ரேல் மக்கள் பாபிலோனிய சிறையிருப்பில் வாழ்ந்த காலத்தில் நம்பிக்கை இழந்து நாங்கள் இனி திரும்ப இஸ்ரேலுக்கு போவோமா என்ற கேள்வியோடு வாழ்ந்த காலத்தில் அவர்களுக்கு ஆறுதலும் நம்பிக்கையும் தரும்படி இதோ நான் புதியவைகளை அறிவிக்கின்றேன் ஏசாயா இறைவாக்கினர் குறிப்பிட்டார். எல்லாம் இழந்து பொலிவிழந்து புகழ் இழந்து இஸ்ரேல் மக்கள் பாபிலோனில் வாழ்ந்தபோது கொடுத்த இந்த வார்த்தை அவர்களை புத்தாக்கத்துக்குள் அல்லது புதியவற்றுக்குள் வழிநடத்தும் என்ற நம்பிக்கையை விதைத்தது. அவர்களுக்கு தரப்பட்ட சிறையிருப்பு அவர்களை தண்டிக்க அல்ல, மாறாக அவர்களை புதுப்பிக்கவே என உரைத்தபடி கோரேசு மன்னர் வழியாக அவர்கள் விடுவிக்கப்பட்டு மீண்டும் இஸ்ரவேலில் வாழும் வாய்ப்பை பெற்றபின் அவர்களுக்கு இழந்த அனைத்தும் கிடைத்தது. அவை ஆண்டவர் அவர்களுக்கு தந்த புத்தாக்கத்தின் புது படிவமாகும். புதிய மாற்றத்தில் வாழ அழைக்கப்படும் நாமும் பழைய சுபாவங்கள், பாவமான செயல்கள், அக்கிரமமான தீர்மானங்கள், அனித்தியமான முடிவுகள், அழிவுக்குரிய தீர்மானங்கள் போன்ற குணங்களை மாற்றி கிறிஸ்துவில் புதிய படைப்பாக வாழும்போது அனைத்தும் புதியவையாக மாறும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் ஆளுகையில் வாழ்வோம். இறையாசி நம்மில் தங்கட்டும். ஜெபம். புதுமைகளை எங்களுக்கு செய்யும் கடவுளே, நாங்களும் அன்றாடம் எங்களை உம்மிடம் புதுப்பித்து வாழ அருள் செய்யும். ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.